ஆரம்பிக்காரு.
என்ன செய்தாரு?
அவர் நல்ல சேட்டையை ஆரம்பிக்காரு.
கப்பல்.
ஆமா.
கடலுக்குள்ள எந்த கப்பல் வந்தாலும்,
எந்த கப்பல் வந்தாலும், ஆமா.
மகர மீனா இருக்காருல்ல? மகர மீன்னா என்ன மீனுமா?
மகர மீன்.
அப்படின்னா என்ன மீன்?
அது ஒரு மீன்.
ஆமா, அதான் சுறா மீன்.
சுறா மீனா?
சுறாவா இருக்காரு பாரு.
ஆமா.
வாளை வச்சு சுழட்டி அடிக்காரு.
சுழட்டி அடிக்காரு.
அடிச்ச அடியில அப்படியே கப்பல் அத்தனையும் தண்ணிக்குள்ள முங்குது.
ஆமா. முங்குது முங்குது.
பார்த்தார்கள் மக்கள் எல்லாம்.
மக்கள் எல்லாம்.
அதியரச மன்னரிடத்திலே வந்து, மன்னாதி மன்னவரே, மகிடமுடிராஜ மன்னா,
மன்னனிடத்திலே வந்து, மகுடமுடிராச மன்னா,
முத்தார தேசத்து பட்டணத்திலே, மகர மீனுடைய அட்டகாசம் தாங்க முடியல.
பட்டணத்திலே தாங்க முடியவில்லை.
ஆனா மீன் பிடிக்கலாம்னு கடலுக்குள்ள வலை எடுத்துட்டு போனா, அந்த வலையை யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல், அப்படியே அந்த வலை அத்தனையும் அத்து எரிஞ்சிருது.
ஆமா. வலையை எடுத்து கொண்டு போனால், ஆமா, துண்டு துண்டா அத்து எரிஞ்சிருது.
அது மட்டுமா?
ஆமையா.
எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் சரி,
எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் சரி,
கப்பலை பூரா கடலுக்குள்ள அடிச்சு முக்க வச்சிருது.
அடிச்சு நொறுக்கிடுது.
ஆகையினால் மகர மீனை பிடிக்கும் வரைக்கும் நாங்க மக்கள் யாரும் மீன் பிடிக்க போக மாட்டோம்.
ஆமா. பிடித்த வரைக்கும் கடலுக்குள்ள போக மாட்டோம்.
ஆகையினால் எனக்கு மன்னன் நீங்க தானே.
ஆமா. நீங்க தானே.
இந்த பிரச்சனைக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும்.
தீர்வு சொல்ல வேண்டும் என்று
என்று மகர மீனை அடக்க வேண்டும் என்று மக்கள் அனைவர்களும் அதியரச மன்னனிடத்திலே முறையிட.
அடக்க வேண்டும் என்று அனைவர்களும் ஆமா.
பார்த்தான் அதியரசன்.
அதியரசன்.
அது என்னப்பா மீன், பெரிய மீன்?
என்ன மீன், என்ன மீன்?
இந்த மீன் அடக்கிறதுக்கு ஆள் வேணுமா?
ஆமா.
இது நான் வந்து பார்க்க என்று அதியரச மன்னன் அப்படியே கடற்கரையில நின்று கடலுக்குள்ள ஏறிட்டு பார்த்தாரு.
பார்க்க பார்க்க என்று அதியரச மன்னன் ஏறிட்டு பார்க்கின்றார்.
அடே அப்பா, அந்த மகர மீன் துள்ளி விளையாடுது.
அப்பா, ஆமா, விளையாடுது.
ஆனா
மனம் போல விளையாடுது.
வாளால சுழட்டி கடலுக்குள்ள சுழல் காற்றை உருவாக்குது.
வாளாலே சுழட்டி காற்றை உருவாக்குகின்றது.
அதியரச மன்னன் பார்த்தார். இந்த மீனை பார்க்க சாதாரண மீனா தெரியல.
பார்த்தார். தெரியல தெரியல.
இதை எளிதில் அடக்க முடியாது.
ஆமா.
ஆகையினால் இந்த மீனை அடக்க வேண்டுமானால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வியூகத்தை வளர்க்கணும் என்று அதியரச மன்னன் என்ன செய்கின்றார்?
ஆகையினால் அடக்க வேண்டுமானால் வளர்க்க வேண்டும் ஆமா. அவர் என்னையா செய்கின்றார்?
அவனிகடைய 56 தேசமும் பறையடிக்கின்றார்.
பறையடிக்கின்றார்.
என்ன சொல்லி பறையடிக்கின்றார்?
அவர் என்ன சொல்லி பறையடிக்கின்றார்?
யார் இந்த மகர மீனை அடக்குகிறார்களோ அவர்களுக்கு என் மகள் பார்வதியாளை மாலையிட்டு தருகின்றேன் என்று சுயம்வரத்தை அறிவித்தார்.
அடக்குகிறார்களோ ஆமா, மகள் பார்வதியாலே மாலையிட்டு தருகின்றேன் ஆமா. அறிவித்தார்.
சுயம்வரத்தை அறிவித்தவுடனே என் ஆதிசக்தி பார்வதியாளுக்கு மன்னர்கள் அத்தனை பேருக்கும் என்ன ஆசை?
அறிவித்த உடனே பார்வதியாளுக்கு என்ன ஆசை? எப்படியாவது மகர மீனை அடக்கணும், பார்வதியால தாலி கட்டணும்.
அடக்கணும், என்ன பார்வதியால் அழகு, அவளை போல அழகு யாரு உண்டா?
ஆமா. அழகில் கிடையாது கிடையாது.
அவளை அடையணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
கிடையாது கிடையாது.
இருக்குமா இருக்காதா?
இருக்காது, இருக்கும் இருக்கும்.
ஆகையினால் பார்வதியாலை அடைய வேண்டும் என்று என்ன நினைக்காங்க?
ஆமா, அடைய வேண்டும் என்று என்ன நினைக்காங்க?
என்ன இந்த மன்னருக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை போல.
ஆமா,
வெறும் மகர மீனை அடக்கினார், மகளை மாலையிட்டு தாரன்னு சொல்லுதார, மகர மீனுக்கு மகா சமமா போச்சா என்று மீனை தான் அடக்கணும், நான் அடக்கி காட்டுறேன் என்று 56 தேசத்து அரசர்களும் அவர் எங்க வாரார் பாருங்க.
அடக்கினால் சொல்லுகிறார. ஆமா என்று அடக்கணும், நான் அடக்கி காட்டுவேன் ஆமா, அரசர்களோ எங்க எங்கையா வருகின்றார்?
அதியரச அரண்மனைக்கு அரண்மனைக்கு
அரண்மனைக்கு
மக்களெல்லாம் வாராங்க வாராரே.
அதிரசே அரண்மனைக்கு அரண்மனைக்கு
அதியரச அரண்மனைக்கு
வாராரே வாராரே
அரண்மனைக்கு
அரண்மனைக்கு
மகர மீனை அடக்க
அந்த மகரமீனை அடக்கு என்று
மன்னாதி மன்னரெல்லாம்
மன்னாதி மன்னரெல்லாம்
மீனதையோ அடக்க வேண்டும்.
அந்த மீனதையோ அடக்க வேண்டும்.
பார்வதியால திருப்பூட்டணும்.
எல்லாருக்கும் ஒரே எண்ணம், பார்வதியால கல்யாணம் பண்ணணும், அடக்கணும், திருப்பூட்டணும்.
என்ன? மீனை அடக்கணும், பார்வதியால திருப்பூட்டணும் என்று அவனிகளை 56 தேசத்து அரசர்கள் எல்லாம் அணி அணியா நடந்து வாராங்க.
அரசர்கள் எல்லாம் நடந்து வருகிறார்கள்.
எங்க வாராங்க?
எங்க வருகிறார்கள்?
நேர அதிகாரத்தை மன்னரிடத்திலே வந்து, ஐயா மீனை தான் அடக்கணும், நான் போய் அடக்கிட்டு வரேன், ரெடியா ரெடி பண்ணி வைங்க, மணப்பெண்ணா அலங்கரிச்சு வைங்க, நான் போய் அடக்கிட்டு வரேன் என்று மனதிலே நினைத்து, ஏன்னா இவன் 56 பேர் உள்ள போய் மீனை அடக்க முடியுமா?
வந்து, ஐயா நான் போய் அடக்கிட்டு வரேன், உங்க மகளை ரெடியா வைங்க, வைங்க வைங்க, ஆமா அடக்கிட்டு வரேன் என்று மனதிலே நினைத்து, என்ன முடியாது முடியாது.
என்ன மீனா இருக்கிறது முருகப்பெருமான் இல்ல, போட்டவர் வந்து அவுக்காம போட்ட முடிச்சு அவுக்க முடியுமா?
ஆமா, முடியாது முடியாது.
ஆகையினால் இவன் 56 பேரும் கடலுக்குள்ள போறான், வலைய விரிக்கான், மீனை பிடிச்சிடலாம்னு.
ஆகையினால் கடலுக்குள்ள போறான், விரிக்கான். ஆமா, ஆனால்
ஆனா மால் மருகன் மாயோன் மருமகன் அப்படியே கடலுக்குள்ள விளையாட்டை காட்டுறாரு.
மாயோன் மருமகன் காட்டுதாரு காட்டுதாரு.
6 பேர் கப்பலைய அடிச்சு உடைச்சாரு.
அடித்து உடைத்தார்.
அவ்வளவு வேகம்.
ஆமா.
தப்பிச்சம் வளச்சம் நீந்தி கரையேறி வார.
கிடைச்ச பொருளை எல்லாம் கடலுக்குள்ள அம்புட்டையும் போட்டுட்டு நீந்தி நீச்சல் அடிச்சு கரைக்கு வாரான்.
கரையில இருக்க அதிரச மன்னன் பார்த்து சிரிக்காரு.
சிரிக்காரு.
ஐயா போகும்போது என்னமோ வீரப்பா பேசிட்டு போனீங்க,
ஐயா, பொண்ணை ரெடி பண்ணி வைங்க, தாலியை ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போனீங்க.
மீனை நான் பிடிச்சிருவேன்,
இப்போ துண்டக்கானும் துணியக்கானும் ஓடியாரீங்களே, என்ன என்ன?
மீனை நான் பிடிச்சிருவேன், உங்க பொண்ணை ரெடி பண்ணி வைங்கன்னு சொன்னீங்கல்ல, எங்க மீனை எங்க ஐயா என்று தண்ணிக்குள்ள கிடக்கு.
நான் பிடிச்சிருவேன். ஆமா. மீன் எங்க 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 காமிங்க காமிங்க. மீன் தண்ணிக்குள்ள கிடக்கு.
அப்புறம் மீன்னா தண்ணிக்குள்ளதான் கிடக்கும்.
ஆமா. வெளியே இழுக்க முடியல மீனை.
ஆனால் பார்த்தார் அதியரச மன்னர், என்ன என்னைக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுதுன்னு தெரியலையே.
ஆமா. அதியரச மன்னன் என்ன இது தெரியலையே.
ஆகா, ஒருத்தரும் மீன் பிடிக்க போகவும் மாட்டுக்காங்க.
ஆனால் போகவும் மாட்டேங்காங்க.
அப்படி தப்பி தவறி போனா அந்த மீன் படகெல்லாம் அடிச்சு உடைச்சிருது.
போனா அவ்வளவு படகையும் அடிச்சு உடைச்சிருந்த.
கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கை வைக்க கூடாதான். அங்க பாரு
ஆமா. அது கவலையில கண்ணை வைக்கல, மண்டைக்கு அண்டை கொடுத்துருக்கோம்.
ஏம்மா,
கவலையில கண்ணத்துல கைய வைக்கல, நல்ல தூக்கம் வந்துச்சுன்னா.
முக்கா கிணறு தாண்டியாச்சு, இன்னும் ஒரு கால பூசை தான் இருக்கு.
ஆமா
எண்ணி பார்த்தா இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்கும்.
இருக்கும்.
ஆகையினால் உறங்கிறாதீங்க.
ஆமா. உறங்கிறாதீங்க.
ஆனால் பார்த்தார் 56 தேசத்து அரசர்களும் அவ்வளவு பேரும் தலை குனிஞ்சு நிற்காங்க கடற்கரையில.
ஆமா ஆமா. அரசர்களும் கடற்கரையில
அதியரச மன்னன் நினைக்கின்றார்,
என்ன ஐயா நினைக்கின்றார்?
என் ஆண்டவனே பகவானே, அகில உலகமெல்லாம் படைத்த இறைவா,
அகில உலகமெல்லாம் படைத்த இறைவா,
ஈரேழு 14 கோணம் படைத்து எறும்பு முதல் 84 சீவசந்து சுப்பிராணிகளையும் படைத்து
பிராணிகளையும் படைத்து
குளிருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கும் இதுவரைக்கும்
ஆமா
அன்று கண்டு படியளக்கும் என் கையிலே எங்கிரி வாசகனே திருநீலகண்டா தில்லை எம்பல நடராஜா.
என் தில்லை அம்பல நடராஜா.
ஆண்டவா, இது யார் செய்த பாவம்?
ஆண்டவரே, யார் செய்த பாவம்?
நான் செய்த பாவமா, இல்ல உங்களுடைய சோதனையா?
நான் செய்த பாவம்தான். ஆமா.
என்னன்னு தெரியலையே.
தெரியலையே தெரியலையே.
ஒருத்தர் கூட கடலுக்குள்ள போக பயப்பட மாட்டேங்காங்க.
ஆமா.
பயப்படாம இருக்காங்களோ?
கிடையாதே.
ஒருத்தருக்கு கூட கடலுக்குள்ள போக தைரியம் இல்லை.
தைரியம் இல்லை, தைரியம் இல்லை.
அந்த மீனை அடக்கிறதுக்கும் ஆள் இல்லையே என்று அதியரச மன்னன் மலம் கடங்கி நிற்கும் போது அப்ப பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆள் இல்லையே. ஆமா. நிற்கும் பொழுது ஆமா அந்த ஆண்டவன் பகவான் என்னாச்சு?
சரி, நம்ம சொன்ன நேரம் வந்துட்டு நம்ம பிள்ளை விளையாட்ட ஆரம்பிச்சுட்டான்.
வந்துட்டு வந்துட்டு இனிமையும் பொறுமையா இருக்கக்கூடாது.
ஆமா,
நம்ம பொண்டாட்டி போய் கூட்டிட்டு வந்துட வேண்டிதான்.
வயசு 16 ஆயிட்டு நம்ம தான் போய் மீன் அடக்க வேண்டும் என்று என் ஆண்டவன் பகவான்.
ஆயிட்டு ஆயிட்டு. ஆமா. ஆண்டவன் பகவான்.
நம்ம இப்படியே போனா அதியரச மன்னன் நம்மளை அடையாளம் பார்த்துருவோம்.
ஆமா. அடையாளம் பார்த்துருவான்.
அப்படின்னா நம்ம உருமாறி போக வேண்டும்.
ஆமா. போக வேண்டும் என்று
என்று என் ஆண்டவர் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
ஆதிகரை கண்ட சிவபெருமான்
அந்த பார்வதியாலை திருப்பூட்டுவதற்கு
திருப்பூட்டுவதற்காக.
என்ன என்ன சொல்லி அறிவிச்சிருக்கான்?
ஆமா, என்ன சொல்லி அறிவிச்சிருக்கான்?
இந்த மகர மீனை அடக்குபவர்களுக்கு என் மகள் பார்வதியாலை மாலையிட்டு தருகின்ற சொல்லியிருக்காங்களா?
அடக்குபவர்களுக்கு பார்வதியாலை அப்படின்னு சொல்லியிருக்கான்.
அப்ப அந்த மீனை அடக்குனா பார்வதி நமக்கு தான்.
ஆமா. அடக்குனா நமக்கு தான்.
நம்ம நேர போய் கேட்க கூடாது என்று என் ஆண்டவன் அதிகரை கண்ட சிவபெருமான்
கேட்க கூடாது ஆமா. ஆதி கரை கண்ட சிவபெருமான் ஆமா மாற்றுகின்றார்.
அப்படியே வடிவத்தை மாற்றுகிறாரு. அவர் எப்படி மாற்றுகின்றார்?
என்னையா முன்னையும் முன்னையும் போயிட்டு வராரு.
90 பத்தும் சென்று பத்தும் சென்று
பத்தும் சென்று
நல்ல துவண்டதொரு கிழவனை கிழவனை
போ பார்த்தோம் என்று பார்த்தோம் என்று
பத்தும் சென்று
துவண்டதோரே கிழவனை போ.
அவர் ஆண்டி நல்ல பண்டாரம்
அந்த ஆண்டியே நல்ல பண்டாரம்போ
அந்த ஆதி சிவ வடிவோ
அந்த ஆதி சீவோ வாடிவோ கொண்டு
அவர் அல்லாரும் கிழவனை போல்
அவர் அல்லாடும் இளவனை போ
என் தானவரோ வடிவோ கொண்டு
அரோ வாடிவோ கொண்டு
பண்டார கிழவன் போல கிழவன் போலே
இளவன் போலே.
ஆதி பரமசிவன் வடிவம் கொண்டார்.
யாரையா?
யார் வடிவம் எடுக்க?
அந்த பரமசிவன் வடிவம் கொண்டார்.
லேசா விளையாட்டை போடுவோம். என் நேரம் இருக்குல்ல, நேரம் இருக்குல்ல.
ஆமா, நேராயிட்டு நேராயிட்டு இருக்கோ.
ஆமா, உடனே போனோம் சட்டு புட்டு தாலியை கட்டினோம்னா நல்லா இருக்காது.
சரி, நல்லா இருக்காது.
ஆகையினால் என் அதியரச மன்னன் அந்த மீனை அடக்கிறான்.
ஆமா, மன்னன் அடக்கினார்
மகன மாலையிட்டு தாரன்னு சொல்லியிருக்கான் என்று என் ஆதிகரை கண்ட சிவபெருமான் மனதிலே நினைத்து
சொல்லியிருக்கான். ஆமா, அவர் மனதிலே நினைத்து
90 10 சென்ற துவண்டதொரு கிழவன் போலை,
துவண்டதொரு கிழவன் போலே,
410 சென்ற நரைத்த தல கிழவன் போல,
நரைத்த கிழவன் போலே,
ஆண்டி பண்டாரமா ஆதிசிவன் வடிவத்தை எடுத்தாரு.
வடிவத்தை எடுத்தார்.
கம்ப ஊனிக்கிட்டு கூன் தள்ளுன கிழவனா வாராரு.
ஆமா. வயசான தாத்தாவா வாராரு.
எங்க வாராரு?
எங்க வாராரு?
கிட்டு கிட்டு கிட்டுன்னு கையும் காலும் நடுங்குது.
நடுங்குது நடுங்குது.
அதியரச மன்னன் 56 அரசர்களும் அப்படியே தலை குனிஞ்சு நிக்காங்க பாரு.
ஆமா. அரசர்களும் கை கிடுகிடுன்னு நடுங்குதியா?
ஆமா, தலை குனிஞ்சு நிக்காங்க பாரு.
ஆமா.
அந்த கடற்கரை ஓரமா வாராரு.
ஆமா. பைய கண்ணு கண்ணுன்னு இருமிக்கிட்டு வாராரு.
யாரு யாரம்மா கண்ணு கண்ணுங்க?
அதுக்கு தாத்தா அப்படிதான் இருமுவாரு.
அப்படியாம்மா இருமிக்கிட்டு வாராரு.
ஆமா. வாராரு.
தள்ளாடி தள்ளாடி ஒரு அடி எடுத்து வைக்கவே உயிரில்லாத மாதிரி.
தள்ளாடி தள்ளாடி அப்படித்தான் இருக்கு தாத்தாவுக்கு.
ஆமா, தாத்தாவுக்கு கம்ப ஊனிக்கிட்டு வாராரு.
ஆமா. அப்படியே கம்ப கையில பிடிச்சுக்கிட்டு வாராரு.
எப்பா எப்பா, இங்க யாரு அதியரசன்?
கையில பிடிச்சு ஊனிக்கிட்டு வாராரு. ஏ அப்பா, யாரு அதிரசனா?
ஆமா.
அதிரசமா?
எப்பா, ஆமா எப்பா, தாத்தாவுக்கு கண்ணு பத்த மாட்டேக்கு.
அது டீ கடையில இருக்கு. என்ன கண்ணு பத்த மாட்டேக்கா?
இங்க யாருப்பா அதியரசன்?
யாருப்பா அந்த மண்ணை? ஏப்பா முன்னாடி வாப்பா, முன்னாடி வாப்பா.
ஐயோ தாத்தா, ஏ கிழவா, இங்க மீனை அடக்க முடியாம அவ்வளவு பேரும் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஏ தாத்தா, ஏ கிழவா, வந்து தள்ளாடிக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு அதிரசத்தை எங்க, அதிரசத்தை எங்க, உளுந்த வடை எங்க, அப்பளத்தை எங்கன்னு.
ஓரமா போய் உட்காருவியா?
தாத்தா ஓரமா போற கூட்டத்துக்குள்ள வராதீங்கன்னு செத்து போயிருவீங்க.
பேர பிள்ளை என்ன சொன்ன?
என்ன என்ன ஓரமா போறோம்னு சொன்னேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னீங்க, என்ன சொன்ன?
தாத்தான்னு சொன்னேன்.
ஆமா தாத்தா.
ஆமா.
அம்மா, அம்மா டென்ஷன் ஆகலம்மா.
ஏய்யா டென்ஷன் ஆகாத. ஆமா.
என் பேர பிள்ளை நீ என்ன சொன்ன?
என் பேரப்பிள்ள என்ன சொன்ன?
மீனை பிடிக்க முடியாம அத்தனை பேரும் தலைக்கு ஏறி போய் உட்கார்ந்துருக்கான்.
ஆமா.
பேசாம போயிரு தாத்தா, உள்ள தூக்கி போட்டோம்னா உன்னை மீனை முழுங்கிட்டு போயிடும்.
தாத்தா தின்னுட்டு போயிரும்.
மீனுக்கு இறையா தூக்கி போட்டுருவோம், ஓரமா போய் உட்காருன்னு சொன்னீங்க.
போ தாத்தா, போ தாத்தா, என் மூச்சை வாங்காத தாத்தா.
ஏ பேர பிள்ளை, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
என் பேர பிள்ளை என்னதுயா நீதான் அது என்னதுன்னு சொல்லு.
பேர பிள்ளை, அந்த மீனை அடக்க போறதே நான் தான்.
தாத்தா தாத்தான்னு சொல்லல, ரெண்டு குரல் கேட்கலாம்.
ஆமா.
நம்ம தாத்தாவுக்கு வயசாயிட்டலாம்.
ஏ பேரப்பிள்ளை, அந்த மீனை அடக்க போறவனே நான் தான்டா.
ஏ பேரப்பிள்ளை, அந்த மீனை அடக்க போறதே நான் தான், அந்த பொண்ணை கெட்ட போறதே நான் தான்.
ஏ கிழவா, உனக்கு உன்னால நிமிர்ந்து என்னை யாருக்கு பார்க்க முடியுமா?
ஏ கிழவா, கேட்டா கண்ணு தெரியல.
ஆமா.
அதிரசனை எங்கன்னு கேட்க நீ கடலுக்குள்ள போய் அந்த மீனை பிடிச்சி வெளியே கொண்டாந்து போற.
கேட்க ஏ தாத்தா, அம்மா, ஆனால் தாத்தா தாத்தா ஓரமா போ தாத்தா,
ஏ தாத்தா வணக்கம். ஆமா தாத்தா, தாத்தா போங்க தாத்தா, மூச்சை போட்டு வாங்காதீங்க.
உன்னால நிமிர்ந்து பார்க்க முடியலையே. இந்த வயசுலயே உனக்கு இவ்வளவு குசும்பு இருந்தா உன் பிராயத்துல சும்மாவா இருந்திருப்ப.
ஆமா. அதெல்லாம் நல்லா தாத்தா பம்பரமா விளாண்டுருப்பாரு.
என் பேரப்பிள்ளை, அது ஒண்ணும் இல்ல, இந்த மீனை அடக்கிட்டோம்னு ஐயா.
என்ன என்ன என்ன? ஆமா.
அதியரச மகா.
ஆமா.
யாரு?
யாரு?
இந்த பார்வதி இருக்கா பாரு, பார்வதி.
இருக்கா பாரு, இருக்கா பாரு, இந்த மாரியம்மா பார்வதி.
ஆமா.
ஆமா.
பார்வதியால கல்யாணம் முடிச்சு தாரேன்னு சொன்னாரு.
அந்த வார்த்தை என் காதுல கேட்டுச்சு.
அதியரச மன்னன் சுயவரம் அறிவிச்சார. அது எனக்கு கேட்டுச்சு.
ஆமா. கேட்டுச்சு.
நான் மீன் அடக்கிடுவேன்.
நான் கண்டிப்பா அடக்கிடுவேன்.
பார்வதியால நான் தான் தாலி கட்ட போறேன்.
பார்வதியால என் மனசுல நினைச்சாலே எனக்கு தெம்பு வந்துடும், நான் அடைச்சிருவேன்.
யார நினைச்சா?
மீனை அடக்கிடுவேன்.
ஓ, பார்வதியால மனசுல நினைச்ச உடனே தெம்பு வந்துடும். ஏ கிழட்டு முடிவா, எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா. என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க?
என் பார்த்தார் அதியரச மன்னன்.
அந்த பார்வதிக்கு போட்டி போட்டு நீ நானு நாங்க எத்தனை பேரு கடற்கரை ஓரத்துல நிக்கோம்.
ஒருத்தனாலையும் ஒண்ணும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
அத்தனை பேரையும் அடிச்சு உள்ள கவுத்துட்டு தப்பிச்சம் புழைச்சம்னு நீச்சல் அடிக்க தெரிஞ்சவன் வந்து கரையில நிக்கான்.
ஆமா. நிக்கும் நிக்கும்.
பாதி பேர் எங்க போனானே தெரியல.
தெரியல தெரியல.
உன்னால ஏறிட்டு என்ன பார்க்க முடியல. நீ போய் மீன் அடக்க போறியா, பார்வதிய கெட்ட போற?
ஆமா. பார்வதிய கெட்ட போறியா?
என் தாத்தா, இவன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான்.
என் தாத்தா. ஆமா.
அங்கிருந்து அதியரச மன்னன் பார்த்தா.
பார்த்தார்.
அப்பா என்னப்பா சத்தம்?
இவா என்ன சத்தம்?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் மாமா.
ஆமா.
எப்பா எப்பா என்ன சத்தம்?
என்ன என்ன? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் மாமா.
பார்த்தார் அதியரச மன்னன்.
உடுக்குக்காரு இப்ப ஐயா சிரிச்சிருக்காரு.
அதியரச மன்னன் கேட்ட உடனே, அண்ணா, இந்த கிழட்டு பண்டாரம், இந்த தாத்தா,
ஆமா. மன்னா. ஆமா. இந்த தாத்தா இருக்காரு பாரு, இந்த தாத்தா அந்த கிழவன்.
ஆமா, இவர் போய் மீன் அடக்க போறாராம்.
இவர் கடலுக்குள்ள போய் மீனை அடக்கிட்டு வர போறாராம். பார்வதியால கல்யாணம் முடிக்க போறாராம்.
எங்கப்பா வர சொல்லு தாத்தா, வர சொல்லு பாப்போம்.
நான் பாக்கட்டும் பாக்கட்டும்.
யோ தாத்தா, யோ தாத்தா,
என் தாத்தா. அப்படி எனக்கு வராது. ஏ தாத்தா.
தாத்தா, இது என்ன நினைச்சீரு?
தாத்தா என்ன நினைச்சீங்க? நான் என்னெல்லாமோ நினைச்சிட்டு வந்தேனா, நினைச்சது எதுவுமே நடக்கல தாத்தா.
ஆமா, பார்த்து பார்த்து அடைச்சிடாமம்மா. என்னண்ணா உன்னை நம்பித்தான் நிறைய அட்வான்ஸ் வாங்கி வச்சிருக்கேன்.
யாரு என்னைய நம்பி?
ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
நான் உன்னைய நம்பிதான் ஏகப்பட்ட குழு எடுத்து போட்டிருக்கேன்.
என்ன நம்பி எடுக்காத, அவளை நம்பி எடு, ஆத்தாளை நம்பி எடுமா.
யாரை நம்பி? ஆத்தால நம்பி யார் யா கொடுக்கா?
ஆனால்
அண்ணன் தம்பியை நம்பி கொடுக்காங்க, இல்லைன்னா கெட்டின புருஷன் கையெழுத்து வேணுங்காங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஆமா.
உன் சொத்து இருந்தா கடன் தருவோம், இல்லைன்னா ரொம்ப தருவோம்.
ஆமா. ரொம்ப தருவீங்களா?
ஆமா, சொத்து இல்லைனாலும் நிறைய கொடுப்பான்.
அப்படியா?
அப்பதான் கெட்ட முடியாம ரோட்டில் அடிச்சு பத்திட்டு இருக்க வீட்டை கொடுங்களான்னு.
கொடுங்களான்னு.
அதுல இந்த லோன் கொடுக்க ஆள் ஒருத்தர் இங்க அலைகிறாருமா.
ஐயா பூனை ஓடுது, பூனை அங்க மாதிரி ஓடி போயிட்டு.
ஆமா, இல்ல இந்த லோன் கொடுக்க ஆள் ஒருத்தருக்கு உண்டு.
ஆமா. என்னய்யா?
தேடி தேடி லோனை கொடுத்துட்டு அலைகிறாரு.
ஆமா.
ஆகையினால் பார்த்தார் அதியரச மன்னன்.
ஆகையினால் அதியரச மன்னன்.
ஐயோ தாத்தா, நீ நல்லா தெரிஞ்சுதான் பேசுறா.
ஏ தாத்தா, தாத்தா, மன்னா, நீங்க தான் மன்னரா?
அண்ணா, நீங்க தான் மன்னரா? அடே அப்பா,
எங்க அப்பா என்ன அழகா இருக்கிறது.
ஓட்டு கேட்டு வரும்போது பார்த்தது, நான் அடுத்தால வருதில்ல, இப்ப பார்க்கதானே போறேன்.
பார்த்தது. ஆமா. உன் கூட வந்தா நான் அடி வாங்கிட்டு தான் போகணும்.
எதுக்குமா ஏமா அடி வாங்க போற?
ஆமா. நான் அம்மாவுக்கு படியா, ஆத்தாளுக்கு படி, அரசியலுக்கு படிக்காத.
ஏம்மா மன்னரை அப்பதான் நம்ம பார்க்க முடியுது.
என்ன ஓ தாத்தா அப்படி கேட்காரு.
அவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, அவருக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா மன்னரை நம்ம பார்க்க முடியுது.
ஆமா, பார்க்க முடியுது.
நமக்கு தேவைன்னா பார்க்க முடியுதா?
முடியாதுல முடியாதுல.
பார்த்தார் அதியரச மன்னரை பார்த்து கேட்காரு.
கேட்கின்றார்.
அடே அப்பா மன்னா, நீங்க போனீங்களா?
ஏ அப்பா மன்னா, ஆமா, எங்கேயாவது போங்க.
எங்க ஏ கிழவா, நீ முதலுக்கே மோசம் பண்ண பாத்திய.
ஏ கிழவா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் நேரத்தான் பார்க்கணும் தவிர சைட்ல பார்க்க முடியும்.
ஐயா அதியரச மன்னா, ஐயா யாருமே அடைக்கிறாரே மகர மீன் தன்னதையோ ஆண்டி நாம் பண்டாரோ ஐயா அடக்கனாலும் வந்தேனாடம் நம் பண்டார கிழவந்தார அந்த படுவாவி மீனதையோ நான் பிடிக்க நான் வந்தேனார மகர மீன அடக்க வார்த்தை என்று சொல்லி பண்டாரோ ஈசன் அவர் சொல்லுவாரா?
அதியரச மன்னா அடக்கிறாரோ ஐயோ. யாரு சொல்லுதா?
ஓ தாத்தா, பகவான் சொல்லுதாரு, மன்னா யாரும் அடக்க முடியாத மீனை நான் போய் அடக்க போறேன்.
அந்த பகவான் சொல்லுதாரு. சொல்லுகின்றார், மன்னா, அந்த மகர மீனன் நாம் போய் அடக்க போறே.
ஒருத்தரால முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த 90 வயசு கிழவன் நான் போய் பிடிச்சிட்டு வரேன்.
ஆமா, உன் தாத்தா நாம் போய் அந்த மீனை பிடிச்சிட்டு வரேன்.
என் தாத்தா நீ பிடிச்சிட்டு வரங்கிறது சரிதான்.
தாத்தா சரிதான்.
என்ன வச்சிருக்கேரு?
என்னத்தை வச்சிருக்கீரு? ஒண்ணுமே இல்ல. கையை வச்சிருக்கீரு, கால் வச்சிருக்கீரு, ஒரு கம்ப கையில ஊனிக்கிட்டு நிக்கீரு.
ஒரு கம்பதான் கை வச்சிருக்கேரு. படகும் இல்லை, துடுப்பும் இல்லை, வலையும் இல்லை, ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணு இல்ல, துடுப்பும் இல்ல, வலையும் இல்ல. ஆமா, என்னத்த?
எப்படி பிடிப்பேரு மீனை?
மீன மீன என்ன
மன்னா அது உனக்கு தேவையில்லை.
தேவையில்ல, மீனை போய் நான் பிடிச்சிட்டு வரேன்.
மீனை நான் பிடிக்க, உன் மகளை எனக்கு கட்டி தருவியா?
சொல்லு, முதல்ல அதை சொல்லு.
மன்னா சொல்லு.
ஆமா ஆமா, அதியரசன்
பார்த்தான் அதியரசன், இந்த கிழவன் பேசுற பேச்சு சரியில்லையே,
இவர் சரியில்லையா, இவர் தைரியம் நிறைய வச்சுக்கிட்டு தெனாவட்டுல பேசிக்கிட்டு இருக்கார.
தெனாவட்டெல்லாம் உட்கார்ந்துருக்காரு.
ஆமா, ஆகையினால் ஆமா என்னையா இந்த பக்கம் வந்து உட்கார்ந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் லைட் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ஆகையினால் இவரு அப்பாவியா உட்கார்ந்துருக்காரு. தாத்தா பாவம்.
ஜாயிண்டக்காரமா கலரா தெரிவாரு, கலரா தெரிவாங்க.
ஏமா தெரிவாங்க.
ஆமா ஆமா, அதியரச மன்னன்.
பார்த்தார் அதியரச மன்னன். ஏ அதியரசா, மீனை பிடிச்சிட்டு வர்றது ஏன் பொறுப்பு.
ஏ அதியரசா, பிடிச்சிட்டு வர்றது ஏன் பொறுப்பு? என்கிட்ட அது இல்ல இது இல்ல, நீ போய் பிடிக்க மாட்ட அப்படின்னு கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
ஆனா மன்னா ஒரே ஒரு நிபந்தனை, மீனை பிடிப்ப, பிடிச்சு கொல்ல மாட்டேன்.
என்ன ஆமா, பிடிப்ப, கொல்ல மாட்டாத. ஐயோ பாவம்.
ஆனா நான் பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த மீனால இடைஞ்சல் இருக்காது, அதுக்கு நான் கேரண்டி, நான் பொறுப்பு என்று தாத்தா சொல்லிவிட்டு அப்ப நினைக்காரு அதியரசன், அவ்வளவுதான் கிழவ முடிஞ்சான்.
ஆமா, இருக்காது. ஆமா, நாம் பொறுப்பு. ஆமா ஆமா சொல்லிவிட்டு அதியரசன் முடிஞ்சான்.
சரி கடைசியா ஒரு தடவை பார்த்துக்கிடுவோம்.
நல்ல நல்லா பாத்துக்கிடுவோம். எங்க உள்ள தாத்தாவோ தெரியல, ஐயப்பாவும் கடலுக்குள்ள முங்கி சாவ போறாரு ஆமா.
என்று ஏளனமா பார்த்து சிரிச்சிட்டு அதியரசன் கரையில நிற்கார்.
சிரித்து கொண்டு நிற்கார்.
அப்படி நிற்கும் போது ஆதி கரை கண்ட சிவபெருமான் ஆண்டி பண்டாரமாக இருந்தவர்.
நிற்கும் போது ஆண்டி பண்டாரமாக இருந்தவர்
அப்படியே அலை கடலுக்குள்ள இறங்குறார்.
அப்படியே கடலுக்குள்ள அடுத்து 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 இறங்குறாரு.
இறங்கும் போது சும்மா போய் பிடிக்க முடியுமா?
ஆமா, சும்மா போக முடியுமா?
வலை வேணும், படகு வேணும் என்று
ஆமா, என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனையும் இருந்தா தான் அவரை பிடிக்க முடியும்.
ஆண்டவன் பகவான் யார் அவர்களைக்கு என்ன பொருளாக்குகின்றார்?
அவர் என்ன ஐயா செய்கின்றார்?
அவர் சூரியன வரவழைத்து நல்ல சுக்கான மாற்றுவாரா. அவர் ஆகாயத்தை தான் வளைத்து அழகு படகாக மாற்றுவார். அவர் நந்தி நல்ல பகவான் நங்கூர கல்லாக போடுவார். அந்த 30 முக்கோடி அந்த முனிவர்களை தேவர்களை அவர் மீன் பிடி வலையாக்கி, எம்ம மீன் பிடி வலையாக்கி எங்கள் எம்பெருமாள் வாராரே. மீன் பிடி வலையாக்கி அவர் எம்பெருமாள் வாராரே. அவர் வாயு நல்ல பகவானையோ அந்த வருண நல்ல பகவான இரும்பு துடுப்பாக பிடிப்பார். அங்கு ஏற்றது ஒரு பகவான் அந்த பாச வளைய கையெடுத்து அவர் வீசி நல்ல எறிகிறாரே.
ஆமா,
சூரியனை வரவழைத்தார், சுத்தானாக மாற்றினார்.
மாற்றினார்.
ஆகாயத்தை ஏறிட்டு பார்த்தார். அழகு படகு வந்து அமர்ந்தது.
அமர்ந்தது.
நந்தி பகவான நங்கூர கல்லாக்கி, வாயு பகவான் வருண பகவான வலது இடது துடுப்பாக்கினார்.
நங்கூர கல்லாக்கி துடுப்பாக்கினார்.
30 முக்கோடி முனிவர்களை தேவர்களை மீன்பிடி வலையாக்கினார்.
ஆமா,
அப்படியே வளைய வீசுறாரு கடலுக்குள்ள.
கடலுக்குள்ளே.
முருகன் மாட்டுவாரா?
ஆமா,
தெரியாம போய் எங்க அம்மா தலையில வண்டா உட்கார்ந்ததுக்கு மகர மீனா போன 16 வருஷமா சாபத்தை கொடுத்தீர, சும்மா விடுவாரா?
உட்கார்ந்தது. ஆமா, விடுவாரா விடுவாரா?
ஆண்டவன் பகவான அங்க இங்கே அலக்களிக்காரு.
ஆமா, பகவான் என் மகனே முருகா, ஆமா, திருப்பூட்டணம்
அப்ப பார்த்தார் பகவான், என் மகனே முருகா, நேரமாச்சுதடா, அம்மாவை திருப்பூட்டணும், வலைக்குள்ள அகப்பட்டு விடு என்று சொல்ல உடனே மால் வலைக்குள்ள அகப்பட்டார்.
என்று சொல்ல ஆமா.
மீனை இழுத்து கரையில போட்டார்.
கரையில போட்டார்.
ஏ அதியரசா.
ஏ அதியரசா.
மீனை பிடிச்சிட்டேன்.
ஆமா.
உன் மகளை கூட்டி வா என்று சொல்ல.
என்று சொல்ல.
அப்ப பார்த்தார் அதியரசர்.
அதியரசன்.
ஒரு ஆண்டி பண்டாரம் மீனை அடக்கி விட்டார் என்று.
அடக்கி விட்டார் என்று.
அழகு பார்வதியாளுக்கு செய்தி சொல்ல.
செய்தி சொல்ல.
பார்வதியாள் திருப்பூட்ட மாட்டேன் என்று மறுத்தார்.
என்று மறுத்தார்.
பார்த்தார் அதியரசர்.
ஆமா.
ஆண்டவன் பகவானிடத்துல வந்து சொல்லுதாரு.
சொல்லுகின்றார்.
ஏ தாத்தா.
ஏ தாத்தா.
தாத்தா மீனை அடக்கிட்டாருன்னு சொன்ன.
சொன்னேன். ஆமா.
சொன்ன நேரத்துல.
நேரத்திலே.
என் மக பார்வதியா.
பார்வதியாள்.
மருந்த குடிச்சிட்டா, மாண்டு மடிஞ்சிட்டா.
மடிந்து போனார்.
ஆகையினால் இவன் ஊரை பார்த்து போகாத்தா.
ஆமா. போங்க, போங்க, போங்க.
என்று.
என்று.
பார்வதியாள் செத்துவிட்டாள் என்று.
என்று.
பகவானிடத்திலே அதியரசன் சொல்ல.
அதியரசன் சொல்ல.
அப்ப பார்த்தார் பகவான்.
பகவான்.
ஏ அதியரசா.
அதியரசா.
நீ என்கிட்டயேவா பொய் சொல்லுத?
ஆமா.
இரு உன்னை பார்த்துக்கிடுதேன்.
பார்த்துக்கிடுதேன்.
ஏ அதியரசா.
ஏ அதியரசா.
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
மீனை பிடிச்சா என் மக பார்வதி அவங்களுக்குன்னு சொன்னல.
ஆமா.
சரி, இப்ப செத்துட்டான்னு சொல்லுத.
சொல்லுத.
இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
உயிர் போனாலும் உடம்பு என்னை சேர்ந்தது.
ஆமா. என்னை சேர்ந்தது.
நீ மையத்தை எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வா.
மையத்துக்கு தாலி கட்டி நான் கைலாசம் கூட்டி போறேன்.
கொண்டு போவேன்.
என்று.
ஆமா.
ஆண்டவன் பகவான் சொல்ல.
பகவான் சொல்ல.
அப்ப பார்த்தார் அதியரசன்.
அதியரசன்.
வேறு வழி இல்லை என்று.
வழி இல்லை என்று.
அந்த ஒத்தார தேசத்து பட்டணத்திலேயே.
ஆமா.
பார்வதியாளுக்கும் இந்த பண்டாரத்திற்கும் கல்யாணம் என்று.
கல்யாணம் என்று.
அப்படியே அந்த அதியரச மன்னன்.
அதியரச மன்னன்.
பந்தல்கள் அலங்காரம் செய்து.
அலங்காரம் செய்து.
மணவடையை அலங்கரித்து.
அலங்கரித்து.
மாப்பிள்ளையும் மணப்பெண்ணையும் அலங்காரம் செய்து.
அலங்காரம் செய்து.
அந்த ஒத்தார தேசத்து பட்டணத்திலே.
பட்டணத்திலே.
தாய் பார்வதியாள மணப்பெண்ண அலங்கரித்து.
மணப்பெண்ணாக அலங்கரித்து.
ஆண்டி பண்டாரமாக ஆதிசிவன் பக்கத்துல பார்வதியாள உட்கார வைத்தார்.
உட்கார வைத்தார்.
உட்கார வைத்த உடனே.
ஆமா.
பார்வதியாளுக்கு கண்ணீர் தாரதாரையா ஊத்துது.
ஆமா.
ஆகா.
ஆஹா.
இந்த ஆண்டி பண்டாரத்துக்கா நாம வாக்கப்பட போறோம்.
போகின்றோம்.
என்று.
என்று.
பண்டாரத்தை ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்தார்.
ஏறிட்டு பார்க்கும்போது.
பார்க்கும்போது.
பண்டாரமாக இருந்தவர்.
இருந்தவர்.
ஆதி கறைக்கண்ட பகவானாக.
பகவானாக.
பார்வதியாள் கண்ணுக்கு காட்சி கொடுத்தார்.
காட்சி கொடுத்தார்.
காட்சி கொடுத்தவுடனே.
கொடுத்தவுடனே.
பார்வதியாள் ஆனந்த சந்தோஷம் கொண்டு.
சந்தோஷம் கொண்டு.
அந்த அதியரசன் பெற்ற மகள் அழகு பார்வதியாளுக்கும்.
பார்வதியாளுக்கு.
அந்த ஆண்டவன் பகவான்.
பகவான். தண்ணி, தண்ணி.